அதாவது தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, சரிங்களா? ஒரு மனிதனுக்கு ஏதேனும் ஒரு பழக்கம் வந்து பரம்பரையாக வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து எங்கள் தாயாருக்கு அடுத்தவங்க சாப்பிடும்போது அவங்க நிம்மதியை குலைக்கிறது பழக்கம். இது வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, எங்கள் அவங்க அம்மா இதே மாதிரி தான். ஒரு நாள் ஏதோ ஒரு விசேஷம், போகி பண்டிகை அன்றைக்கி நிறைய சமைச்சி கிமைச்சி எல்லாம் இறக்கி, வடை பாயாசம் கறி மீன் எல்லாம் இறக்கி இலை போடுற நேரத்துக்கு எங்கள் நடனா அப்போ வீட்டில் இருந்தார். எனக்கு ஒரு பத்து பத்து வயசு இருக்கும். ஆஹா இதெல்லாம் ஒரு வீட்டில் அப்படின்னு அந்த பொம்பளை ஆரம்பித்தாங்களா? உடனே எங்கள் நடனா, ஆஹா அந்த பொம்பளை ஆரம்பிக்கிறாமா, இனிமேல் அவள் யாரும் சா நிம்மதியாக சாப்பிட்டா பிடிக்காது, ஆஹா எல்லாத்தையும் தூக்கி கீழே கொட்டு ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சோத்தெல்லாம் தூக்கி எங்கள் அண்ணன் கீழே கொட்டிட்டு நடனா போயிட்டான். படைக்கல கொள்ளல அந்த சமைச்ச சுயம் இது அது. அவர் வந்து தண்ணி அடிக்கிறாரு கொள்றாருன்னா அதை என்ன கேட்கணும் படைக்க போகிற நேரத்துக்கா? ஆஹா தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு என் வீட்டில் வந்து நுழைஞ்சா அப்படின்னாங்க பாருங்க. எல்லாத்தையும் தூக்கி சாக்கடையில் கொட்டிட்டுங்க, ரெண்டு குடம் தண்ணியை ஊற்றி விட்டுட்டு பெரிய ஸ்டோன் பைப்பு சாலம் போன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அன்றைக்கி முடிஞ்சு போச்சு அந்த ஃபங்க்ஷனு. சோத்தை சாக்கடையில் கொட்டியாச்சு சோத்தை. அதை போல் திங்கிறத கெடுக்கிறதுனா எங்கள் குடும்ப வழக்கம் அது. எனக்கு இல்லை அந்த பழக்கம். நான் யாரையும் திங்கவே விட்டது கிடையாது. என் வீட்டில் உட்காந்து யாரும் சாப்பிட்றதில்ல அதிகமாக. ஒரு மாணவி ஒன்று ரெண்டு வருவாங்க, என் வீட்டை சாப்பிட்றவங்க இன்னும் கொஞ்சம் போடுமா நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு நிம்மதியாக சாப்பிட்டு தான் போயிருக்காங்க. எங்கள் சின்னண்ணா, நாங்கள் செஞ்சியில் இருந்தோம் ஃபேமிலி வயசு. எங்கள் அப்பா அங்கே பிடிஓவாக இருந்தாங்களா. ஒரு மதியானத்தில் ஒரு சாப்பிட வந்து உக்காராருன்னு சொன்னால் அப்போ தான் ஆரம்பிப்பாங்க எங்கள் அம்மா. அவர் என்ன செய்வார் தெரியுங்களா? ஏதாவது கேட்பாங்க, எனக்கு இடம் வாங்கி தரியா, அந்த சாப்பிட்ற நேரத்துக்கு கேட்பாங்களா. அவர் என்ன செய்வார், அந்த தண்ணி தட்டை எடுத்து செய்கிறோமா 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 அப்படின்னு மூணு அடிச்சு எங்கள் அப்பா பழக்கம் அது. நானும் அடிச்சுங்க ஒரு ஒரு டைமு, கம்முன்னு இருமா கம்முன்னு இருமா நானும் அடிச்சுக்கோங்க தலையில். எனக்கு அது எங்கள் அப்பா பழக்கம் வந்துச்சு. இதே மாதிரி எங்கள் அப்பா தலையில் அடிச்சிட்டாரு. இது ஒன்றாச்சுங்களா. நெய்வேலியிலேருந்து எங்கள் சின்ன அண்ணன் வந்து என்எல்சி எம்ப்ளாயி அவர். அவர் செஞ்சிக்கு வந்திருந்தார் சுற்றி கித்தி பார்க்குறதுக்கு. ஒரு ஆறு மாதம் ஒர்க்கு அந்த மாதிரி தான் வருவார். புள்ள வந்திருக்கான், சின்ன புள்ள வந்திருக்கான் அப்படின்னு எங்கள் அப்பா யார்கிட்டயோ சொல்லவும், அங்கே மலைவாழ் மக்கள் ரொம்ப அதிகம். அவங்க வந்து ஏதோ ஒரு முயலாக காட்டு முயல் ஏதோ பிடிச்சாந்து கொடுத்து, ஐயா பிள்ளைக்கு சமைச்சு போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கவும், அதை வந்து அவர் அங்கே கேங்கூலி அண்ணா ஒருத்தர், அவர் வந்து அதை அடித்து ஆக்கி இதை சமைச்சி கழுவி கிழுவி வீட்டுக்குள்ளார வச்சுருக்காங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டி ஆறு மாதத்துக்கு அப்புறம் எங்கள் சின்ன அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்காரு பாருங்க. இந்த பொம்னாட்டி எங்கள் அம்மா அவங்களே அவ்வளோ மொத்தம், ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டிருப்போம் பாருங்கள், அவ்வளோ மொத்தம் பயங்கர மொத்தம்.
ஆனால் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, என்னத்த கண்ணுக்குட்டி அடிச்சு திங்கிற மாதிரியா திங்கிறது, அட கடவுளே அட வேடப்பாரே அப்படின்னாங்க பாருங்க. சரி, வராத பையன் ஆறு மாதம் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கான், அவன் ஏதோ ஒரு விருந்தை சாப்பிட்டு போட்டான், நீ வாயை மூடு, உனக்கு விருப்பம் இல்லை, உனக்கு அந்த சாப்பாடு பிடிக்கணும்னா நீ வாயை மூடிட்டு அமர்ந்துருக்கலாம்ல. இதை மாதிரி பேசிக்கிட்டே இருக்கும். எங்கள் சின்ன அண்ணன் என்ன பண்ணார், இப்போ என்னங்கம்மா இது உங்களுக்கு சமைக்கிறது விருப்பம் இல்லைங்களா அப்படின்னாரு. ஆமாம் அப்படின்னாங்க பாருங்க. அந்த முயல் கறி ஒரு அண்ணன் கூட நிறையா இருந்துச்சுங்க, பெரிய காட்டு முயல், ரெண்டு மூணு முயல். அந்த அண்ணன் கூட கறி ஒரு அஞ்சாறு கிலோ இருக்கும், ஒரு துண்டு இவ்வளோ பெருசு, பிரியாணிக்கு பீஸ் மாதிரி. அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் பின்னாடி பக்கத்தில் முள் வேலி இருக்கும், அந்த முள் வேலி மேலே அப்படியே கொட்டி அந்தாண்ட வயலில் கொட்டிட்டு அவர் வந்தார். துணிமணியை சுற்றி வச்சுட்டு ஊருக்கு கிளம்பிட்டார். இதான் எங்கள் அம்மாவோட வழக்கம். அடுத்தவங்க சாப்பிடும்போது நிம்மதியாக. ஒன்றும் இல்லைங்க, சாதம் வடிச்சானே எடுத்து வச்சு மீன் குழம்பு இருந்துச்சு, எல்லாத்தையும் இருந்தது எறா குழம்பு எல்லாத்தையும் ஒன்றா வச்சு சுட வச்சு இன்றைக்கி காலையில் இன்றைக்கி சாப்பிடும் பத்து மணி பத்து மணிக்கு எனக்கு சாப்பாடு வரலன்ட்டு உனக்கு டென்ஷன் ஆகுதுன்னு சொன்னால், ஏங்க டிவி வந்து பத்தரை மணி பதினோரு மணி வரைக்கும் டிவி பார்க்குறேன். அதுக்கப்புறம் நீ டிவி நிறுத்ததுக்கப்புறம் நான் கூட்டிகிட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு கொசுவத்தி ஏற்றி வச்சு நான் படுக்கேன். அப்புறம் படுத்த உடனே பட்டுன்னு தூங்கிட முடியுமா? நம்ம என்ன மிஷினா கண்ணை ஆஃப் பண்ணிவிட்டு தூங்க? அது அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகுமா? இப்போ தூங்கறதுக்கு எனக்கு பன்னெண்டு மணி ஆகுது. நானாக பதினஞ்சு மணி நேரம் தூங்கணும். ஹார்ட் பேஷண்ட்டு, நான் என்ன செய்வேன்? நான் எட்டரை மணி ஒம்பது மணி தானே எழுந்திரிப்பேன். எந்திரிச்ச உடனே எனக்கு பசிக்குது, சோறு வரலன்னா என்ன செய்யறது? நான் இருபது வயசா ஓடி ஓடி அந்த செய்ய, எனக்கு ஐம்பது வயசாகுது இல்லையா? என்ன தான் பாட்டி தாய் பார்த்துக்கன்னு சொன்னாலும் ஒரு லிமிட்டு தானுங்களே. அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். சரி, பத்து மணி ஆயிடுச்சு, சோறை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே இந்த குண்டானை போய் எடுத்துட்டு வா, சாப்பிட்டுட்டு இருக்கேன், வாயில் சாப்பாடு வச்சுட்டு இருக்கிறேன், அந்த குண்டானை போய் எடுத்துட்டு வா, இதை இதில் கொட்டு அப்படின்னா நான் சொன்னேன், நீ சாப்பிடு, சாப்பிட்டு முடிச்சுன்னா படுத்துக்க, இதை இதில் கொட்டு இதை இதில் கொட்டுனா நீ சொல்லாதம்மா, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு ஐம்பது வயசாகுது, எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன் பாருங்க. எவ்வளோ தான் டென்ஷன் ஆகிட்டாங்க. இந்த பூனைக்குட்டி அந்த நேரம் போய் பால் குடிக்க போச்சு, அதாச்சே தா பா எட்டா அப்படின்னு சொல்லி அந்த பூனையை பிடிச்சி தள்ளி விட்டாங்க தேன்மொழியை. அது மூஞ்செல்லாம் செத்து போய் புள்ள போய் தூங்கிடுச்சு. நான் சொன்னேன், தேன்மொழி உனக்கு சூடு சொரன்னு ஒன்று இருந்தால் நீ இனிமேல் அவங்கள்ட்ட போகாத தேன்மொழி, வா தோட்டத்து பக்கம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து எனக்கு ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்குது. என்ன எவ்வளவு செஞ்சாலும் நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்கிட்டா என்ன செய்யுது? அது பூனை வாயிலா ஜீவன் இல்லையா, அதுக்கிட்ட போய் அப்படி செய்யலாமா? அதுக்கப்புறம் அது திரும்பி திரும்பி போகுதுன்னு, ஏம்மா செத்த குடுமா வாயிலா பூச்சி என்ன அழிச்ச மாதிரி அதை அழிக்காதுன்னு சொல்லி அதுக்கு பால் கொடுக்க வச்சு. என்ன சொல்கிறதுங்கிறீங்க? சாப்பிட்டு நிம்மதி இல்லை, சாப்பிட்டு வந்து நிம்மதியாக வேலை செஞ்சுக்கலாம்னா நிம்மதி இல்லை.